Hello friends, welcome to Chettinadu Ammani channel. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? எல்லோரும் சந்தோஷமாகவும் ஆரோக்கியமாகவும் இருப்பீங்கன்னு நான் நம்புகிறேன். இன்றைக்கி நான் பார்க்க போகிற பதிவு என்ன அப்படின்னா, சனிக்கிழமை அதிகாலையிலே வந்து நேரத்தில் எந்திரிச்சாச்சு. எந்திரிச்சிட்டு நான் செய்த வேலை, poojai, சமையல் இதை பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். கண்டிப்பாக இந்த பதிவு உங்கள் எல்லாருக்குமே பிடிக்கும். பிடிச்சிருந்ததுன்னா செட்டிநாடு அம்மணி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல்லைக்கான கிளிக் பண்ணிவிட்டு உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலி எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்கள். வீடியோ பார்க்குற எல்லாரும் கண்டிப்பாக ஒரு லைக் கொடுங்க. ஓகே, வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போக ஆரம்பிக்கலாம். இப்போ அதிகாலையிலே பார்த்தீங்க அப்படின்னா 4:50க்கெல்லாம் எந்திரிச்சிட்டேன். எந்திரிச்சிட்டு பிரம்ம முகூர்த்த தீபம் வைக்கலாம். ஏன்னா தொடர்ந்து நான் வச்சுட்டே இருந்தேன். ஒரு சில நாள் வந்து நான் வைக்க முடியாத நாட்கள் அப்படியே விட்டுறதை அதிலிருந்து நான் தொடர்ந்து செஞ்சிட்டே இருக்கேன். இப்போ அதிகாலையில் வந்து 4:50க்கு எந்திரிச்சு வந்தாச்சு. எந்திரிச்சு ஃப்ரெஷ்அப் ஆகிட்டு வந்துட்டு இப்போ நம்ம எப்போதும் போல் வாசல் கூட்டி வாசல்லாம் தெளிக்க ஆரம்பிக்கலாம். இப்போ முதல் நாள் வெள்ளிக்கிழமை போட்ட kolam அப்படியே இருந்தது. அப்படியே பார்த்தீங்கன்னா பெருமாளுக்கு வந்து அப்படியே அபிஷேகம் நடந்துட்டுருக்குது. அதை அப்படியே பார்க்குறதுக்கு காலையில் எந்திரிச்சு அவ்வளோ ஒரு கண்கொள்ளா காட்சியாக இருந்ததுங்க. அப்படியே பெருமாளுக்கு அபிஷேகம் நடக்கும்போது அந்த மந்திரங்கள் எல்லாம் கேட்டுகிட்டே அதை பார்க்குறதுக்கு நல்லா இருந்தது. அப்படியே அபிஷேகம் நடந்துகிட்டே இருந்தது. நான் அப்படியே டிவியில் போட்டு விட்டுட்டு நான் அப்படியே என்னோடய வேலைகளை செய்ய ஆரம்பித்தேன். இப்போ வெள்ளிக்கிழமை பார்த்தீங்க அப்படின்னா வெத்திலை தீபம் ஏற்றி இருந்தோம் இல்லையா, ரெண்டு பக்கம் நிலைவாசலில் அந்த வெத்திலை, பூவு, அக்ஷதை இதெல்லாமே இருந்தது. அதெல்லாம் ஒரு கிளாத்து வச்சு தொடச்சி எடுத்துட்டு அதை அப்படியே வந்து செடிகளுக்கு போட்டுடலாம். இதை கூட ஒரு சிஸ்டர் கமெண்ட்ஸில் கேட்டிருந்தீங்க, இந்த அக்ஷதை
அட்சதை போடுறதெல்லாம் என்னக்கா செய்வீங்க அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தீங்க.
இந்த மாதிரி தான் நம்ம வந்து ஒரு கிளாத்தில் தொடச்சி சுத்தமாக எடுத்துட்டு அதை அப்படியே நம்ம வந்து செடிகளுக்கு அப்படியே உரமாக போட்டு விட்டுடலாம். இல்லை அப்படின்னா அந்த அட்சத அரிசி எல்லாம் இருக்குதுல்ல, அதெல்லாம் அப்படியே குருவிகளுக்கு கூட நம்ம வந்து கொண்டு போய் ஒரு இடத்துல வச்சுட்டோம் அப்படின்னா குருவிகள் கூட சாப்பிட்ரும். ஆனால் காலில் மிதிப்படாத அளவுக்கு தொடச்சி எடுத்துருங்க. இப்போ மஞ்சள், குங்குமம் இது எல்லாமே வெள்ளிக்கிழமை இந்த இடம் ஃபுல்லாக நிலைவாசல் poojai பண்ண இல்லையா, அது அப்படியே இருக்குது. அதெல்லாமே கம்ப்ளீட்டாக நம்ம வந்து சுத்தம் பண்ணிடலாம். ஒரு சிஸ்டர் வந்து இன்றைக்கி கமெண்ட் பண்ணியிருந்தாங்க. என்ன அப்படின்னா, அக்கா உங்களுடைய poojai வீடியோஸ் எல்லாம் பார்க்குறேன் நான் தினமும், நானும் அதே மாதிரி பூஜைகள் செஞ்சிட்டு இருந்தேன். இன்றைக்கி வந்து நாங்கள் வீடு கட்டுற யோகம் எங்களுக்கு அமைஞ்சிருச்சுக்கா, இடம் வாங்கிட்டோம், லோன் கூட கிடச்சிருச்சு அப்படின்னு சொல்லி கமெண்ட் பண்ணியிருந்தாங்க. அதை முத முதல்ல உங்ககிட்ட தான் சொல்லணும்னு எனக்கு தோணுச்சு அப்படின்னாங்க. ரொம்ப ரொம்ப நன்றி சிஸ்டர். இன்னும் நீங்கள் வந்து மேல் மேலும் வாழ்க்கையில் ரொம்ப முன்னேறி நல்ல ஒரு ஹாப்பியாக சந்தோஷமான வாழ்க்கையோட ஆரோக்கியத்தோட மன நிறைவோட நிம்மதியாக வாழணும்னு நானும் வேண்டிக்கிறேன். நீங்கள் தொடங்கியிருக்க காரியம் வந்து தங்கு தடை இல்லாமல் நீங்கள் நினைக்கிற மாதிரி நல்ல ஒரு நிறைவோட முடியணும் அப்படின்னு நான் வேண்டிக்கிறேன் சிஸ்டர்.
அதுக்கப்புறம் உருளியில் இருந்த முன்னாடி போட்டிருந்த முதல் நாள் போட்டிருந்த அந்த பூவெல்லாம் இருந்ததில்ல, அதெல்லாம் எடுத்துட்டு அந்த உருளியில் உள்ள தண்ணியுமே வந்து அப்படியே செடிக்கு ஊற்றி விட்டுட்டு அதுக்கப்புறம் நம்ம வெள்ளிக்கிழமை போட்ட kolam எல்லாம் அப்படியே இருந்தது. அழிக்கிறதுக்கே மனசில்லை, ஏன்னா அந்த மாதிரி ரொம்ப அழகாக இருந்தது. வெள்ளிக்கிழமை காலையில் கொடுத்த வீடியோ பார்க்காதவங்க பாருங்கள், ரொம்ப சூப்பராக இருக்கும் இந்த kolam. ரொம்ப வாசலுக்கு வந்து நல்ல ஒரு மங்களகரமாக இருக்கும். ரொம்ப சிம்பிளான ஒரு kolam தான், நம்ம கையிலே வரைஞ்சி விட்ட ஒரு kolam தான். பாருங்கள், நீங்களும் ஒவ்வொரு வெள்ளி செவ்வாய் நாட்களில் இது மாதிரி நம்மளுடைய வாசலில் kolam போடுங்க. இப்போ வந்து ஃபுல்லாக வந்து வாசல்லாம் கூட்டி விட்டாச்சு. அதுக்கப்புறம் நம்ம எப்போதும் போல் செடிகளுக்கெல்லாம் அப்படியே தண்ணி விட்டுட்டு அப்படியே வாசலெல்லாம் கழுவி விட்டுடலாம். அதுக்கப்புறம் நான் உருளிலையுமே வந்து தண்ணி பிடிச்சி வச்சிடுறேன். வெள்ளிக்கிழமை பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக மஞ்சள் அந்த உருளிலெல்லாம் கலந்து விட்டுருந்தேன். மஞ்சள், குங்குமம், கொஞ்சம் பச்சை கற்பூரமெல்லாம் போட்டு விட்டுருந்தேன். அதனால கொஞ்சம் அந்த உருளி வந்து மஞ்சள் கலரில் இருக்குது. இப்போ அப்படியே செடிகளுக்கும் அப்படியே வந்து தண்ணி மேலாப்பில் அப்படியே விட்டுடலாம். இப்போ இந்த இடத்துலையும் பார்த்தீங்க அப்படின்னா எக்ஸ்ட்ரா ஒரு துளசி செடி வச்சுருக்கேன். மணி பிளான்ட் செடி கூட வெத்தலை செடி வச்சுருக்கேன். இன்னொன்று பார்த்தீங்கன்னா வாஸ்து பிரகாரம் வெத்தலை செடியை வந்து தனியாக வைக்காமல் மணி பிளான்ட்டு சேர்த்து வச்சோம் அப்படின்னா ரொம்ப ரொம்ப நல்லது அப்படின்னு சொன்னாங்க. அதனாலேயே பார்த்தீங்க அப்படின்னா மணி பிளான்ட்டு வெத்தலையும் சேர்த்து வச்சுருக்கேன். இப்போ அப்படியே நம்ம முன்னாடி உள்ள அந்த செம்பருத்தி செடி எல்லாத்துக்குமே அப்படியே தண்ணி விட்டுறலாம். நான் ஊர்லேருந்து வரும்போது இந்த செடியெல்லாம் எவ்வளோ வாடலாக அந்த பச்சையே தெரியாத அளவுக்கு இருந்தது. இப்போ பாருங்கள், அப்படியே தலை தலைன்னு பார்க்குறக்கே அவ்வளோ அழகாக இருக்குது. அப்படியே அவ்வளோ ஒரு க்ரீனஸ் அந்த செடிகளில் ஃபுல்லாக சூப்பராக வளர்ந்துருக்கு. வெயில் காலத்தில் வச்சு வளரக்கூடிய செடி மாதிரியே இருக்காது, அவ்வளோ சூப்பராக குளு குளுன்னு இருக்கும் நம்மளுடைய செடி. இந்த மாதிரி எப்போதுமே செடிகளுக்கு இந்த மாதிரி கழுவி விட்டது மாதிரி மேலாப்பில் தண்ணி விட்டோம் அப்படின்னா செடி வந்து எப்போதும் சூப்பராக வளர ஆரம்பிக்கும். இதை நான் ஒவ்வொரு வீடியோஸ்லையுமே உங்களுக்கு நான் சொல்லிகிட்ருக்கேன். அதுக்கப்புறம் kolam போட ஆரம்பிக்கலாம். படியில் எல்லாமே போட்டுட்டேன். அதுக்கப்புறம் வந்து கீழே வந்து வாசலில் வந்து kolam போடலாம். இப்போ ஃபஸ்ட்டு பார்த்தீங்க அப்படின்னா ஒரு தாமரை kolam தான், பார்டர் kolam மாதிரி போட்டுக்கிறேன். இன்றைக்கி ஒரு சிஸ்டர் கமெண்ட்ஸில் கேட்டிருந்தீங்க, அக்கா கோல வீடியோ நீங்கள் தொடர்ந்து கொடுத்துட்டே வாங்க, பார்டர் கோலமும் கொடுங்கக்கா அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தீங்க. இந்த வீடியோஸ் எல்லாம் உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். தனியாக கொடுக்காம இப்படி விளாக்லேயே சேர்த்து கொடுத்துட்றேன். நீங்கள் மிஸ் பண்ணிடாமல் பாருங்கள், உங்களுக்கு கண்டிப்பாக அது பிடிக்கும். இப்போ நான் வந்து தொடர்ந்து வந்து கோபுரம் வச்சு kolam போட்டு உங்களுக்கு வீடியோவாக கொடுத்துட்டு இருந்தேன் இல்லையா, அதை யார் வந்து அவ்வளோவா வந்து விரும்புறதில்ல அப்படின்னு நான் நினைக்கிறேன். ஏன் அப்படின்னா ஒரு 1000 1500 வியூஸ் தான் அது போகுது. அதனால் வேண்டாம் ஓகே அப்படியே நிறுத்திடலான்னு நிறுத்திட்டேன்.
சரி, நம்ம இதில் விலாக்லேயே நம்ம கொடுத்துடலாம். இன்னொன்று நம்ம கோல சேனல் இருக்குது இல்லையா, அம்மணி ரங்கோலிஸ் நம்மளுடைய கோல சேனல் இருக்குது, பார்க்காதவங்க பாருங்கள். கண்டிப்பாக அதில் வந்து குட்டி குட்டி கோலங்கள் எல்லாமே வந்து அழகாக போட்டுட்ருக்கிறேன். இப்போ வந்து இப்போ இந்த ஒரு 3 நாளாகவே தொடர்ந்து அதில் மறுபடியும் kolam போட ஆரம்பிச்சிருக்கேன். பாருங்கள், உங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். அதில் வந்து இந்த பார்டர் kolam எல்லாமே சின்ன சின்ன கோலங்கள் எல்லாம் உங்களுக்கு நான் கொடுக்குறேன். கண்டிப்பாக அது உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நம்ம கோல சேனல் வந்து அம்மணி rangoli. இப்போ வாசல் முன்னாடி அழகாக ஒரு தாமரைப்பூ வந்து பார்டர் kolam மாதிரி கொடுத்தாச்சு. இன்றைக்கி சனிக்கிழமைனால பார்த்தீங்க அப்படின்னா பெரும்பாலும் வந்து சங்கு kolam போடுறது ரொம்ப நல்லது. ஒரு சில பேர் சொல்லியிருந்தீங்க சங்கு வந்து வாசலில் போடக்கூடாது அப்படின்னு. ஒரு சில பேர் என்ன சொன்னீங்கன்னா, அக்கா இதே தான் தொடர்ந்து இந்த சங்கு கோலமே தான் போடுறீங்க அப்படின்னு சொல்லியிருந்தீங்க. இப்போ ஒவ்வொரு நாளுக்கும் ஒவ்வொரு kolam வந்து ரொம்ப முக்கியத்துவம் வாய்ந்ததாக இருக்குங்க. இப்போ வெள்ளிக்கிழமையானால் நம்ம தாமரைப்பூ kolam போடுவோம், சனிக்கிழமையானால் சங்கு kolam. சங்கு வந்து பெருமாளுக்கு உகந்த kolam இல்லையா, அதனால போடுவோம். இப்போ நீங்கள் வந்து சங்கு kolam போடக்கூடாதுன்னு சொன்னதுக்கு முதல் காரணம் என்னவா இருக்கும் அப்படின்னா, காலில் மிதிபடும் அப்படிங்கிறதுக்கு வேண்டி தான் சொல்லுவீங்க. ஆனால் இங்கே வந்து நான் யாருமே எங்கள் வீட்டில் வந்து கோலத்தை வந்து மிதிக்கவே மாட்டோம். நான் ஒவ்வொரு வீடியோஸ்லேயுமே காட்டியிருப்பேன். அடுத்த நாள் நான் வாசல் தெளிக்கிற வரைக்கும் முன்னாடி போட்ட கோலத்தை காட்டியிருப்பேன், அழியவே அழிஞ்சிருக்காது. இப்போ வெள்ளிக்கிழமை போட்ட kolam கூட பார்த்தீங்கன்னா ஒரு துளி கூட அழியவே இல்லை. நானாக காலையில் எதிர்த்து கிளாத் வச்சு தொடச்சாலோ இல்லை வந்து சீமாரி வச்சு கூட்டி எடுத்தாலோ தான் அந்த kolam அழியும். மற்றபடி யாருமே வந்து இந்த கோலத்தை மிதிக்கவே மாட்டாங்க. குழந்தைங்களா இருக்கட்டும், ஹஸ்பண்டாக இருக்கட்டும், வீட்டுக்கு வர்றவங்களா இருக்கட்டும், யாரும் மிதிக்க மாட்டாங்க. அதனால் வந்து தாராளமாக போடலாம். இன்னொன்று இதெல்லாம் போடலாம், வாசலில் வந்து போடக்கூடாதுன்னெலாம் கிடையாது, மிதிப்படக்கூடாது, அவ்வளோதான். அதே மாதிரி தான் சனிக்கிழமையானால் சங்கு kolam போடுறது ரொம்ப விசேஷம். சங்கு சக்கரம் போடலாம். இப்போ வெள்ளிக்கிழமையானால் நம்ம எப்படி லக்ஷ்மி கமல கோலமெல்லாம் போடுறோம், அதே மாதிரி தான் ஒவ்வொரு நாளுக்கும் ஒவ்வொரு kolam ரொம்ப முக்கியத்துவம் வாய்ந்ததாக இருக்கும்போது நம்ம அந்த நாட்களுடைய kolam வந்து போடுறது தவறு எதுவும் ஒன்றும் இல்லை. இதை நான் ஏற்கனவே விதவிதமாக சங்கு kolam தாமரைப்பூ போட்டு சங்கு kolam கொடுத்துருக்கேன். இப்படி விதவிதமாக தான் கொடுக்குறேன். அதனால் வந்து ஏதாவது ஒரு டிசைனை வந்து மாற்றி தான் கொடுப்பேன். பாருங்கள், நீங்கள் கண்டிப்பாக உங்களுக்கு அது பிடிக்கும். இதெல்லாம் புள்ளி வச்செல்லாம் போடுறது இல்லைங்க, அப்படியே கையில் தான் வரைஞ்சி விடுவேன். எனக்கு டிராயிங் வரைகிறதுல ரொம்ப ரொம்ப இஷ்டம். டிராயிங் வரைகிறதுக்கெலாம் ரொம்ப பிடிக்கும். சின்ன சின்ன டிராயிங்காக இருந்தாலும் அதை வந்து ரொம்ப அழகாக இருக்கிற மாதிரி பார்த்து வரைவேன். அதனால தான் அப்படியே கையில் வரைகிறது எனக்கு ஈஸியாக வரும். உண்மையாலுமே அதிகாலையில் எந்திரிச்சு இந்த பிரம்ம முகூர்த்த நேரத்தில் பெருமாளுடைய மந்திரம் பாட்டு இதெல்லாம் கேட்டுட்டு இது மாதிரி நம்ம kolam போடுறப்போ மனசுக்கு நல்லா இருக்குது, வீடும் ரொம்ப சுபிக்ஷமாக இருக்குது, பார்க்குறக்கும் ரொம்ப மன நிறைவாக இருக்குது. முடிஞ்ச அளவுக்கு இந்த மாதிரி வந்து கொஞ்சம் கொஞ்சம் அப்படியே மாறிக்கோங்க. தொடர்ந்து நம்மளால் செய்ய முடியல அப்படின்னா கூட வாரத்தில் ஒரு 3 நாள் அல்லது 4 நாள் கூட நம்ம தொடர்ந்து செய்யலாம். தினமுமே வந்து நம்மளுக்கு வந்து எந்திரிக்க முடியாது, உடம்பு ஒத்துழைக்காது அப்படின்னு நினைக்கிறவங்க அந்த நாட்களில் விட்டுருங்க. ஆனால் முடிஞ்ச வரை வந்து நேரத்தில் எந்திரிச்சு பழகிக்கோங்க. இந்த வாழ்க்கையில் வந்து அதிக முன்னேற்றத்தை அடைஞ்சவங்க பார்த்தீங்க அப்படின்னா அதிகாலையில் எந்திரிக்கக்கூடியவங்களாக தான் இருப்பாங்க. அந்த அதிகாலையில் எந்திரிக்கிறது அவ்வளோ ஒரு நல்லது. நல்லா அந்த பிரம்ம முகூர்த்தத்தில் எந்திரிச்சு நம்மளுடைய வேண்டுதல், நம்மளுடைய வேலைகள் செய்யும்போது நல்லா இருக்கும். நம்மளுடைய மைண்டுமே பார்த்தீங்க அப்படின்னா நல்ல ஒரு ஃப்ரெஷ்ஷாக இருக்கும். நம்ம நினைக்கக்கூடிய காரியங்கள் வந்து நடக்கும், தங்கு தடை இல்லாமல். அதனால் பார்த்தீங்க அப்படின்னா உழைப்போடு சேர்த்து நாம் நினைக்கக்கூடிய காரியங்களும் நடக்கணும் அப்படின்னா அதிகாலையில் நம்ம வந்து எந்திரிக்கிறது ரொம்ப ரொம்ப சிறப்பு. இப்போ அழகாக சங்கு kolam போட்டு சுற்றி வந்து பார்டர் kolam போட்டு விட்டுட்டேன். வாசல்லையும் kolam போட்டாச்சு, துளசி மடத்துட்டையும் சின்னதாக ஒரு சிம்பிளான ஒரு kolam போட்டாச்சு. அதுக்கப்புறம் நம்ம வீட்டில் பூத்திருக்கக்கூடிய சங்குப்பூ வந்து நான் பறிச்சுக்கிறேன். மலரவே இல்லைன்னு பூ வந்து அப்படியே மொட்டாக தான் இருக்குது. இது கொஞ்சம் வெயில் வந்ததுக்கப்புறம் தான் நல்லா விரிஞ்சு வரும். இப்போ அப்படியே மொட்டாக இருக்குது. அதனால் அந்த பூவே பறித்து நான் முன்னாடி நிலைவாசலுக்கு, துளசி மாடத்துக்கு எல்லாத்துக்குமே வச்சுக்கிறேன். அதுக்கு முன்னாடி நம்ம தீபம் ஏற்றுறதுக்காக தீபத்தை எடுத்து ஸ்டாண்ட் வச்சு அது மேலே தீபத்தை வச்சுக்கிறேன். அதே போல் நாம் ரெண்டு பக்கம் வைக்கக்கூடிய யானையும் எடுத்து வச்சுக்கிறேன். இப்போ நிலைவாசலில் பூ வச்சு விட்டாச்சு. அப்படியே யானைக்கும் வச்சு விட்டுறேன். அதே போல் அந்த துளசி மாடத்துக்கும் வச்சு விட்டுடலாம். ஒரு சிஸ்டர் வந்து கமெண்ட்ஸில் கேட்டிருந்தீங்க, என்ன அப்படின்னா தினமுமே வந்து துளசி மாடத்துக்கு தீபம் ஏற்றணுமாக்கா அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தீங்க. தினமும் ஏற்றணுமா இல்லை வெள்ளி செவ்வாய் நாட்களில் ஏற்றினா போதுமா அப்படின்னு கேட்டிருந்தீங்க. உங்களுக்கு உங்களால் முடியுது அப்படின்னா தினமுமே ஏற்றுறது ரொம்ப ரொம்ப நல்லது. லட்சுமி தாயாருக்கு முன்னாடி நம்ம தீபம் ஏற்றி வழிபடுவது போல தான் துளசி மாடத்துக்கு முன்னாடி தீபம் ஏற்றுறது. துளசி மாடம் தான் லட்சுமி தாயார். அதனால நீங்கள் தினமும் ஏற்றலாம். முடியாதவங்க வெள்ளி செவ்வாய் நாட்களில் ஏற்றலாம். வெள்ளி செவ்வாய் சனிக்கிழமை பெருமாளுக்கும் உகந்த நாள். ஏன்னா வந்து துளசி மாடம் வந்து சனிக்கிழமை நம்ம தீபம் ஏற்றி வழிபாடு செய்வது ரொம்ப சிறப்பு. அதனால் அந்த நாட்களில் நீங்கள் வந்து தீபம் ஏற்றி வழிபாடு செய்யுங்க. இப்போ உருளியில் வந்து பார்த்தீங்கன்னா நான் அந்த உருளிக்காகவே அலங்காரம் பண்ணுறதுக்காக அந்த பிளாஸ்டிக்கில் தாமரைப்பூ வாங்கி வச்சுருக்கேன்ல, அந்த பூவை தான் தண்ணியில் அப்படியே மிதக்க விட்டுருக்கேன். ஏன்னா ஒவ்வொரு நாள் நம்ம வந்து ஒரிஜினல் பூ வந்து நம்ம வீட்டில் இல்லாத சமயங்களில் இந்த பூவை நம்ம வந்து யூஸ் பண்ணிக்கலாம். உருளியில் வந்து ஒரிஜினல் பூ போடுறது ரொம்ப ரொம்ப நல்லது தான். பெரும்பாலும் உருளி வந்து கண் திருஷ்டிக்காக வைக்கக்கூடிய ஒரு பொருள் தான். அதனால் பார்த்தீங்கன்னா நம்ம பிளாஸ்டிக் பூ கூட போட்டுக்கலாம். அதாவது கண்ணுக்கு கொஞ்சம் அலங்காரமாக கலர்ஃபுல்லாக தெரியக்கூடிய எல்லா பூக்களையுமே அதில் நம்ம போட்டு வச்சுக்கலாம்.
இப்போ அப்படியே வந்து தீபம் ஏற்றி முடிச்சாச்சு. அப்படியே சாம்பிராணியும் காட்டி விட்டுக்கிறேன். இந்த சாம்பிராணி காட்டுறதை பற்றி ஒரு சிஸ்டர் கமெண்ட்ஸில் கேட்டிருந்தீங்க. என்ன அப்படின்னா, அக்கா வந்து நீங்கள் வீட்டுக்குள்ளே காட்டிட்டு வெளியில் காட்டுறீங்க சாம்பிராணி, அப்படி காட்டலாமான்னு கேட்டிருந்தீங்க. சாம்பிராணி நம்ம எப்படி வேணாலும் காட்டலாங்க. தீபம் வைக்கிறதான் பார்த்தீங்க அப்படின்னா வெளியில் ஏற்றிட்டு அப்படியே நம்ம வீட்டுக்குள்ளே கொண்டு போகணும். சாம்பிராணி வீட்டுக்குள்ளே ஃபுல்லாக காட்டிட்டு நம்ம வெளியவும் காட்டலாம். சாம்பிராணிங்கிறதே வந்து இருக்கக்கூடிய நெகட்டிவ் தாட்ஸை வந்து வெளியே தள்ளுறதா வந்து சாம்பிராணி. அதாவது எதிர்மறை ஆற்றல்கள் இருந்தது அப்படின்னா அதெல்லாமே வந்து போக்கக்கூடியதாக சாம்பிராணி. அதனால் வீட்டுக்குள்ளே இருந்து நம்ம வந்து வெளியில் காட்டலாம், இல்லை வெளியிலேருந்து நம்ம வீட்டுக்குள்ளே கொண்டு போய்க்கலாம். சாம்பிராணி எப்படி வேணாலும் நம்ம காட்டலாம். இப்போ ஃபுல்லாக நிலைவாசல் ஃபுல்லாக காட்டியாச்சு. அதே போல் துளசி மாடமும் ஃபுல்லாக சாம்பிராணி காட்டிட்டு முன்னாடி போட்டிருந்தேன் அது சங்கு கோலத்துக்கு எல்லாமே வந்து அப்படியே சாம்பிராணி காட்டி விட்டுறேன். இப்போ பார்த்தீங்கன்னா மணி வந்து 5:20 ஆகுது. நான் அப்படியே வந்து ஃபுல்லாக வெளியேயும் இயற்கையும் பார்த்து சாம்பிராணி காட்டி முடிச்சுட்டு அதுக்கப்புறம் நான் வந்து உள்ளே போய் பிரம்ம முகூர்த்த தீபம் ஏற்றுறேன். சனிக்கிழமை பார்க்குறதுக்கு நம்மளுடைய வாசல் வந்து ரொம்ப ரொம்ப அழகாக இருந்தது. அந்த சங்கு கோலத்துக்கும் அதில் வச்ச மஞ்சள் குங்குமம் அந்த தீபம் இதெல்லாம் எரியும் போது வாசலே வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு லட்சுமி கடாட்சம் அப்படியே நிறைஞ்சது போல் இருந்தது. எப்போதும் நம்ம வீட்டில் வந்து நல்ல ஒரு சுபிக்ஷம் வந்து நல்லா நிறைஞ்சு இருக்கணும் அப்படின்னா இது மாதிரி வந்து நம்ம நிலைவாசலை வந்து ரொம்ப ரொம்ப சுத்தமாகவும் ரொம்ப மங்களகரமாகவும் வச்சுக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. முடிஞ்ச அளவுக்கு தொடர்ந்து செய்யுங்க. இப்போ ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு சிஸ்டர் வந்து இன்னைக்கு கூட கமெண்ட் பண்ணியிருந்தீங்க. என்ன அப்படின்னா, அக்கா உங்களுடைய வீடியோஸ் பார்த்துட்டு நானுமே அன்னபூர்ணி ஃபோட்டோ வாங்கி கிச்சனில் வச்சு வழிபாடு செஞ்சிட்ருக்கக்கா, ரொம்ப ரொம்ப நல்லா இருக்குது, மனசுக்கு ரொம்ப நிறைவாக இருக்குது அப்படின்னு சொல்லியிருந்தீங்க. அவ்வளோதான், நம்மளுக்கு எது சந்தோஷத்தை கொடுக்குதோ அதை நம்ம நோக்கி போயிட்டே இருக்கலாம். ரொம்ப நல்லா இருக்குங்க. அந்த ஃபீலே பார்த்தீங்க அப்படின்னா சூப்பராக இருக்கும். ரொம்ப நல்ல நல்ல விஷயங்கள் வந்து நடக்க ஆரம்பிக்கும். அது நீங்கள் வந்து அப்படியே உணருவீங்க. கண்டிப்பாக உங்கள் வாழ்க்கையில் ஏதாவது ஒரு விஷயங்கள் நல்ல விஷயங்கள் நடந்தது அப்படின்னா எனக்கு அதை வந்து கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். அதை பார்த்து நான் சந்தோஷப்பட்டுக்குவேன். ஓகே, நம்மளால் வந்து ஒரு சில விஷயங்கள் மாறுது, அவங்க வாழ்க்கையில் வந்து நல்ல விஷயங்கள் நடக்குது அப்படின்னு நினச்சி நான் சந்தோஷப்பட்டுக்குவேன். அதுக்காக தான் வந்து ஒவ்வொரு நாளுமே கமெண்ட்ஸில் உங்களுக்கு ஏதாவது ஒரு விஷயம் நல்ல விஷயம் நடக்குது அப்படின்னா எனக்கு வந்து கமெண்ட் பண்ணுங்க அப்படின்னு நான் சொல்லுவேன்.
இன்றைக்கி கூட கம்யூனிட்டி போஸ்ட்டில் நான் வந்து போட்டிருப்பேன். ஒரு சிஸ்டர் வந்து அவங்க இடம் வாங்கியிருக்கிறத வந்து உங்ககிட்ட ஒன்று சொல்லணுக்கா அப்படின்னு சொல்லி எனக்கு வந்து கமெண்ட் பண்ணியிருந்தாங்க. உண்மையாலுமே இந்த இடம் வாங்குறது, நம்ம வீடு கட்ட போகிறது, இதெல்லாம் வந்து நம்ம சொந்தக்காரவங்க கூட நம்மக்கிட்ட சொல்ல மாட்டாங்க. ஏன்னா வந்து கண் திருஷ்டி படும்னு நினைப்பாங்க. இல்லை அப்படின்னா சொன்னால் அவங்க ஏதாவது ஒரு மாதிரி நினச்சிக்குவாங்கன்னு நினைப்பாங்க, இல்லை பொறாமப்படுறாங்கன்னு நினச்சிக்குவாங்க. இப்படியெல்லாம் வந்து நிறைய விஷயங்கள் இருக்குது. சொந்தக்காரர்கிட்ட எதையுமே நம்ம தெரிஞ்சிக்கவே முடியாது. ஆனால் நம்மக்கிட்ட இருந்து எல்லாமே தெரிஞ்சுக்குவாங்க, அவங்கக்கிட்ட இருந்து ஒரு வார்த்தைகள் கூட நம்ம வாங்கவே முடியாது. அப்படி இருக்கும்போது இவங்க யாருன்னே நம்மளுக்கு தெரியாது, ஃபோனில் பேசினதில்லை, எந்த ஒரு கான்டாக்டும் இல்லை, முகம் பார்த்ததில்லை, எங்கேயோ அவங்க இருக்காங்க, அவங்க எங்கே இருக்கான்னு கூட எனக்கு தெரியாது, நான் எங்கே இருக்கேன்னு அவங்களுக்கு தெரியாது. ஆனால் நான் கொடுக்குற வீடியோஸ் மூலம், நான் வந்து செஞ்சு காட்டுற அந்த பூஜைகள் மூலம் அதை பார்த்துட்டு அவங்க வீட்டில் அதை வந்து அந்த பூஜைகள்லாம் செஞ்சு அதன் மூலியமாக அவங்களுடைய வேண்டுதல் என்ன வச்சாங்களோ அது நிறைவேறுது அப்படிங்கிறப்போ அதை வந்து என்கிட்ட தான் முதல்ல சொல்லணும்னு நினைக்கிறாங்கல்ல, அதை பார்க்குறப்ப எனக்கு அவ்வளோ சந்தோஷமாக இருந்தது. பெரும்பாலும் வீடு கட்டணும்னு நினைக்கிறவங்க, இந்த குழந்தை பாக்கியம் வேணும்னு நினைக்கிறவங்க ஒவ்வொரு செவ்வாய்க்கிழமை நாளும் முருகருக்கு வெற்றிலை தீபம் போட்டு வழிபாடு செய்யுங்க. வெற்றிலை தீபத்துக்கு உண்மையாலுமே ரொம்ப ரொம்ப சக்தி இருக்குதுங்க. நான் இதை வந்து எல்லா வீடியோஸ்லேயுமே சொல்லுவேன். அவ்வளோ சக்தி வந்து முருகருக்கு முன்னாடி ஏற்றக்கூடிய வெற்றிலை தீபத்துக்கு இருக்குது. அந்த சிஸ்டர் வெற்றிலை தீபம் போட்டிருந்ததை தான் சொன்னாங்க. அதனால ஒவ்வொரு செவ்வாய்க்கிழமையும் நீங்கள் அதிகாலையில் பிரம்ம முகூர்த்தத்தில் நீங்கள் வெற்றிலை தீபம் போட்டாலும் சரி, இல்லை அப்படின்னா ஈவினிங் 6 மணிக்கு மேலே நீங்கள் வந்து வெற்றிலை தீபம் போட்டாலும் சரி, உங்களுடைய வேண்டுதலை வந்து நீங்கள் என்ன நினைக்கிறீங்களோ அதை வேண்டுதல் வச்சுக்கிட்டு நீங்கள் வந்து பூஜைகள் செய்யுங்க. கண்டிப்பாக அது நடக்கும். இப்போ நான் பார்த்தீங்கன்னா இதுக்கு முன்னாடி ஒவ்வொரு செவ்வாய்க்கிழமை நாட்கள்லையுமே வந்து வெற்றிலை தீபம் ஏற்றி உங்களுக்கு நான் தினமுமே நான் பூஜை கொடுத்துருப்பேன். ஒவ்வொரு செவ்வாய்க்கிழமை நாட்களும் முருகப்பெருமானுக்கு முன்னாடி வெற்றிலை தீபம் ஏற்றி பூஜைகள் உங்களுக்கு கொடுத்துருப்பேன். நான் என்ன நினச்சேனோ, நான் வந்து வீடு கட்டுன்னு நினச்சேன், அதே மாதிரி வீடும் கட்டி முடிச்சிட்டேன். நான் சிம்பிளாக ஏதாவது அந்த இடத்துல செய்யணும், அதுக்கு நம்மளுக்கு ஏதாவது ஒரு அனுகிரகம் கிடைக்கணும் அப்படின்னு நினச்சி தான் நான் வந்து பூஜைகள்லாம் செஞ்சேன். ஆனாலும் பார்த்தீங்கன்னா அது ரொம்ப ரொம்ப பிரம்மாண்டமாக சூப்பராக அமைஞ்சிருந்தது. இதுதான் சின்ன சின்ன விஷயங்கள் நம்ம வேண்டணும் அப்படின்னாவே நம்மளுக்கு வந்து கடவுளுடைய அனுகிரகம் வந்து பெரிய லெவலில் கிடைக்கும். அதனால இந்த மாதிரி பூஜைகள்லாம் நம்ம வீட்டில் வந்து செய்யுங்க. இப்போ அப்படியே வந்து பண்ணாரியம்மனுக்கு முன்னாடி தீபம் ஏற்றியாச்சு. ஏற்றிட்டு அவங்களுக்கு முன்னாடி எப்போதும் போல் அந்த 5 முக விளக்கு இருக்குது இல்லையா, அதையுமே ஏற்றிட்டு அவங்கள அஷ்டலட்சுமி தீபமும் ஏற்றிட்டேன். நெய்வேத்தியமாக பார்த்தீங்க அப்படின்னா 2 வாழைப்பழம் எடுத்து வச்சுருக்கேன். வச்சுட்டு அப்படியே ஃபுல்லாக வந்து சாம்பிராணி காட்டிடுறேன். என்னுடைய குலதெய்வத்துக்கும் அப்படியே ஃபுல்லாக சாம்பிராணி காட்டி விட்டுட்டேன்.
இது அடுத்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் கொஞ்சம் நான் வந்து அந்த poojai ரூமெல்லாம் கொஞ்சம் ஆர்கனைசிங் பண்ணிவிட்டு கொஞ்சம் கொஞ்சம் அப்படியே எல்லாமே மாற்றி வைக்கலாம் அப்படின்னு நான் நினச்சிட்ருக்கேன். ஏன்னா வந்து கீழே வந்து பார்த்தீங்க அப்படின்னா ரொம்ப கீழே ஸ்கீல் செல்ஃபில் தான் வந்து நான் வந்து சிவனுடைய அந்த லிங்கமும் நந்தி பகவான் வச்சுருக்கேன், முருகரும் வச்சுருக்கேன். ஏன் அப்படின்னா எனக்கு அந்த இடத்துல உட்காந்து poojai பண்ணுறதுக்கு எனக்கு ஈஸியாக இருக்கும் அப்படிங்கிறதுக்கு வேண்டி கீழே வச்சு நான் poojai பண்ணேன். அதை அப்படியே அந்த இடத்துலயே வச்சுட்டேன். எப்போதுமே வந்து சிவன் வந்து மேலே தான் இருக்கணும். மேல் செல்ஃபில் வெறும் சிவனுடைய அந்த லிங்கம் மட்டும் வச்சா இடம் பத்தும். கூட சேர்த்து அந்த நந்தி பகவான் வைக்கிறதுனால இடம் பத்துறதில்ல, கீழே விழுந்துருமோ அப்படிங்கிற ஒரு பயத்தினாலேயே வந்து கீழே கொஞ்சம் இடம் வந்து ஃப்ரீயாக இருக்கிறதுனால கீழே வச்சுருக்கேன். இனி இந்த ரெண்டாவது செல்ஃபில் வச்சிடலாம் அப்படின்னு யோசனை பண்ணிகிட்ருக்கேன். இப்போ அந்த ரெண்டாவது செல்ஃபில் தான் வந்து பண்ணாரியம்மன் வச்சுருக்கேன். இனி இவங்களெல்லாம் எடுத்து நீட்டாக அரேஞ்ச் பண்ணி அதுக்கு தகுந்த மாதிரி அழகாக poojai ரூமை வந்து நீட்டாக வச்சு அரேஞ்ச் பண்ணி வைக்கலாம் அப்படின்னு நினச்சிட்ருக்கேன். அதோட வீடியோ உங்களுக்கு நான் வந்து கொடுக்குறேன். அம்மாளுடைய முகம் வந்து ரொம்ப ரொம்ப அழகாக இருந்ததுங்க. அப்படியே வந்து அம்பாளை பார்த்துட்டே இருக்கலாம். அந்த பிரம்ம முகூர்த்த நேரத்தில் அப்படியே அம்பாள் வந்து உயிர் தெழுந்து அப்படியே என்னோடய வீட்டில் உட்காந்துருக்கிற மாதிரி இருக்கும். அவங்களுடைய முகம் கண்ணு பார்த்தீங்க அப்படின்னா கண்ணு திறந்திருக்க மாதிரியே இருக்கும். என் கூட அவங்க வந்து நேரடியாக பேசுகிற மாதிரியே எனக்கு ஒரு ஃபீல் இருக்கும் அவங்கள பார்க்குறப்போ. இப்போ பார்த்தீங்கன்னா பண்ணாரியம்மன் கோவிலில் திருவிழா நடந்துட்டுருக்குது. வர 26 வந்து அங்கே திருவிழான்னு சொன்னாங்க. கமெண்டில் சொல்லியிருந்தாங்க ஒரு சிஸ்டர் 23ன்னு சொல்லியிருந்தேன், 26ன்னு சொல்லியிருந்தாங்க. நான் இப்போ திண்டுக்கல்ல இருக்கிறதுனால அங்கே என்ன டேட்டு அப்படிங்கிறதெல்லாம் எனக்கு தெரியல. எங்கள் ஊர் தான் அங்கே, ஆனால் எனக்கு வந்து லேட்டாக தான் தெரிய ஆரம்பிச்சது. அதனால வந்து 26 அங்கே வந்து, ஆனால் இப்போலேருந்தே திருவிழா வந்து பூஜைகள் எல்லாமே நடந்துகிட்ருக்கும். காலையில், அதிகாலையில், மதியம், ஈவினிங் இந்த 3 கால பூஜையெல்லாம் நடக்க ஆரம்பிக்கும். அப்படிங்கிறப்போ நானுமே வந்து என்னோடய வீட்டில் நான் வந்து அம்பாளை வச்சு வழிபாடு செஞ்சிட்ருக்கேன். அதுக்கப்புறம் கிச்சனுக்கு வந்தாச்சு. பூ வந்து கொஞ்சம் நம்ம செடியில் உள்ள பூக்களையே பறிச்சாந்து வச்சுட்டு அதுக்கப்புறம் நான் வந்து தீபமும் ஏற்றி வச்சுட்டேன். இப்போ அம்பாளுக்கு முன்னாடி இங்கே வந்தாச்சு. கிச்சனில் வந்துட்டு அன்னபூர்ணி தாயாருக்கு முன்னாடி சிம்பிளாக ஒரு தாமரைப்பூ kolam போட்டுட்டு பால் காய்ச்சி அவங்களுக்கு நெய்வேத்தியமாக வச்சுட்டு நான் வந்து ஒரு டீ போட்டு ஸ்ட்ராங்காக குடிச்சிக்கலாம். அதுக்கு முன்னாடி பார்த்தீங்க அப்படின்னா கொஞ்சம் குருவிகளுக்கெல்லாம் தண்ணி வச்சதெல்லாம் முடிஞ்சிருச்சு. அரிசி வச்சது அப்படியே ஒவ்வொரு நாளும் தொடர்ந்து நான் வந்து பார்த்து பார்த்து தண்ணியும் அரிசியும் நான் ஊற்றி வச்சிருவேன். வெயில் காலம் ஆரம்பிச்சிருச்சு இல்லையா, அதனால் எப்போதுமே அதில் குறையாத அளவுக்கு நான் வந்து போட்டு வச்சிருவேன். இப்போ ஸ்ட்ராங்காக ஒரு டீ போட்டாச்சு. டீ குடிச்சிட்டு அடுத்து வந்து என்னோடய சமையல் வேலையை நான் வந்து ஆரம்பிக்கிறேன். இன்றைக்கி காலையிலே பார்த்தீங்க அப்படின்னா லெமன் சாதம் செஞ்சுட்டேன். ஏன்னா லெமன் சாதம் செஞ்சு ரொம்ப நாளாச்சு. தோசை மாவுலாம் இருந்தது. சரி லெமன் சாதம் செஞ்சுக்கலாம் அப்படின்னு ஒரு எண்ணம். காலையிலே செஞ்சுட்டோம்னா மதியம் வந்து நானும் பையனும் தான் இருந்தோம். அதனால் வந்து ரெண்டு நேரத்துக்கு செஞ்சு வச்சிடலான்னு சொல்லிட்டு செஞ்சு வச்சாச்சு.
இப்போ சாப்பாடு வந்து குக்கரில் தான் செஞ்சேன். செஞ்சதுக்கப்புறம் வந்து லெமன் தாளித்து விட்டுட்டு அப்படியே ஃபுல்லாக வந்து சாப்பாடை வந்து கிளறி விட்டுடலாம். இந்த லெமன் சாதம் செஞ்சதுமே எனக்கு எடுத்து வந்து அன்னபூர்ணி தாயாருக்கு முன்னாடி அவங்களுக்கு கொஞ்சம் வைக்கணும் அப்படின்னு தோணுச்சு. அதனால் ஒரு கண்ணாடி தட்டில் போட்டு எடுத்து அவங்களுக்கு முன்னாடி வச்சுட்டேன். எப்போதுமே நம்ம வீட்டில் செய்யக்கூடிய எந்த ஒரு சாப்பாடாக இருந்தாலும் சரி, அதாவது நான்வெஜ்ஜை தவிர மற்ற எந்த சாப்பாடும் நம்ம செஞ்சாலும் ஃபஸ்ட்டு வந்து தெய்வங்களுக்கு ஒரு பவுலில் போட்டு நம்ம poojai அறையிலையும் கொஞ்சம் கொண்டு போய் வச்சிடலாம். அதுக்கப்புறம் நம்ம அன்னபூர்ணி தாயார்கிட்டையும் கொஞ்சம் கொஞ்சம் எடுத்து வச்சிடலாம். வெள்ளை சாதம் செஞ்சால் கூட அதில் ஒரு துளி நெய்யும் ஒரு துளி சர்க்கரையும் சேர்த்துட்டு அப்படியே நம்ம வச்சிடலாம். இதை வந்து அப்படியே நான் அம்பாளுக்கு முன்னாடி வச்சிடுறேன். ஒரு 10 நிமிஷம் அல்லது 1/4 மணி நேரம் கழித்து நம்ம வந்து அதை சாப்பிட்டுக்கலாம். அதுக்கப்புறம் ஒரு 20 நிமிஷம் கழித்து பையனுக்கு வந்து சாப்பாடு கொடுக்கலன்னு சொல்லிட்டு அவன் முட்டை கேட்டிருந்தான், அம்மா முட்டை போட்டு கொடுங்க அப்படின்னு. சரி ஓகே அப்படின்னு சொல்லிட்டு முட்டை போட்டுட்டு அதில் வந்து நல்லா வந்து மிளகுத்தூள் போட்டு கொடுத்தேன். இந்த மிளகுத்தூள் போடுற அந்த பாட்டில் இருக்குது இல்லையா, இது வந்து நான் ஆன்லைனில் ஆர்டர் பண்ணி தான் வாங்கியிருந்தேன். இதோட அன்பாக்சிங் வீடியோலாம் நம்ம சேனலில் கொடுத்துருக்கேன். உண்மையாலுமே ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்குங்க. நம்ம வந்து அப்படியே மிளகு வந்து முழுசாக அந்த பாட்டிலுக்குள்ளே போட்டோம் அப்படின்னா அதை அப்படியே நம்ம லைட்டாக வந்து ரைட் சைடு அப்படியே திருகணும் அப்படின்னா அந்த மிளகை வந்து தூள் பண்ணி அதை அப்படியே வந்து கொடுக்கும். முழு மிளகை தூள் பண்ணி கொடுக்கும். நல்லா அந்த மிளகோட மனம் வந்து ஒரிஜினல் மனம் வந்து அப்படியே கிடைக்குங்க. சூப்பராக இருக்கும். நம்ம மிளகு பொடி கடையில் வாங்கி போடுறத விட இது மாதிரி நம்ம வந்து அந்த மாதிரி அரைச்சி இதில் போடுறது நல்ல ஒரு மனமும் இருக்கும், நம்ம உடம்புக்கு ரொம்ப ஹெல்த்தியும் கூட, அந்த காரம் கூட நம்மளுக்கு அப்படியே கிடைக்கும். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். காலையில் அதிகாலையில் சனிக்கிழமை 4:50லேருந்து பார்த்தீங்கன்னா ஒரு 9 மணி வரைக்கும் நான் செய்த வேலைகள், poojai, சமையல் இது எல்லாமே வந்து உங்களுக்கு நான் வீடியோவாக கொடுத்துருக்கேன். இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா செட்டிநாடு அம்மணி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல்லைக்கானை கிளிக் பண்ணிவிட்டு உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலி எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்கள். வீடியோ பார்க்குற எல்லாரும் கண்டிப்பாக ஒரு லைக் கொடுங்க. நான் வந்து ஷேர் பண்ணுங்கன்னு சொல்கிறது அப்படியே டயலாக்காக சொல்லலை, உண்மையாலுமே நீங்கள் ஷேர் பண்ணுவீங்கிற நம்பிக்கையில் தான் நான் சொல்கிறேன். நம்முடைய சேனல் பார்த்தீங்க அப்படின்னா 50,000 சப்ஸ்கிரைபர் வரப்போகுது. ஆனால் இதுவே பார்த்தீங்கன்னா நான் கொடுக்குற வீடியோஸுக்கு ரொம்ப ரொம்ப கம்மி தான்.
ஒருவேளை முகம் காட்டி போட்டால் வந்து நல்லா ரீச் ஆகும் அப்படின்னு நினைக்கிறேன். அப்படி தான் எல்லோரும் சொல்கிறாங்க. ஆனால் எனக்கு முகம் காட்டுறதுக்கு தைரியம் இல்லை. அதனால் பார்த்தீங்க அப்படின்னா முடிஞ்ச அளவுக்கு இப்படியே போகட்டும். உங்களுடைய அன்பும் ஆதரவும் எனக்கு கடைசி வரைக்கும் கிடைச்சிது அப்படின்னா என்னோடய இலக்கு சீக்கிரம் முடியும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். 1 lakh subscriber வரணும் அப்படின்னு நான் வேண்டுதல் வச்சு நான் அப்படியே வந்து என்னோடய பூஜைகள்லாம் செய்கிறேன். கண்டிப்பாக அது உங்கள் மூலியமாக நடக்கும் அப்படின்னு நான் நம்புகிறேன். இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா செட்டிநாடு அம்மணி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங். நன்றி, வணக்கம். அனைவருக்கும் நல்லதே நடக்கும்.